அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 13/5/2024 சித்திரை மாதத்தின் 30ஆம் நாள் திங்கட்கிழமை, அக்னி நட்சத்திரத்தின் 10ஆம் நாள். இந்த நாள்ல பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி தண்ணீர்ல இந்த இரண்டு பொருளை சேர்த்து போட்டு வைங்க. வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும். தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தது அப்படின்னா அது நிச்சயமாக நீங்கும். கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். நமது சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், மிக மிக எளிமையாக செய்யக்கூடிய தாந்திரிக வழிபாட்டு பூஜை முறைகளை மட்டும்தான் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல 9 கிராம்பும் ஒரு கை கல்லுப்பும் எடுத்து போடணும். கல்லுப்பையும் கிராம்பையும் முதல்ல நீங்க கையில வச்சுட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ, வாராகி தேவிட்ட நீங்க என்ன கேட்க நினைக்கிறீங்களோ அதை ஒரு தாயிடம் கேட்பது போல கேளுங்க. நீங்க புடவை அணிபவராக இருந்தால் உங்க புடவையின் முந்தானையில நீங்க இந்த கல்லுப்பையும் கிராம்பையும் வச்சு முதல்ல வேண்டுதலை வச்சுட்டு அதன் பிறகு அதை அந்த நிறை சொம்புல போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு மறுநாள் காலை அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். வீட்டை சுத்தி தெளிக்க வேண்டாம், கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இவ்வாறு நீங்க செய்யறதுனால பாத்தீங்க அப்படின்னா அக்னி நட்சத்திர நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு தாந்திரிகமும் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலோடு ரொம்ப சீக்கிரமா உங்க தேவைகளை பூர்த்தி செய்யும். இந்த ஒரு தாந்திரிகத்துக்கு மட்டும் இந்த தண்ணீரை மத்த எல்லா விஷயத்துக்கும் சொல்லியிருப்பேன், அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிக்கணும் அப்படின்னு. நீங்க புடவையில நீங்க மடியேந்தி நீங்க வாராகி தேவிட்ட வேண்டுதல் வச்ச தண்ணீரை நீங்க வீட்டை சுத்தி தெளிக்க வேண்டாம், கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நீங்க கையில வச்சுதான் செஞ்சேன் அப்படிங்கிறவங்க அந்த தண்ணீரை வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுக்கலாம், தவறு கிடையாது. இப்ப இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.